Welcome friends. இன்றைக்கி ஆடிப்பெருக்கு, ஆடி மாதம் 18வது நாள். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நம்ம தென் மாவட்டங்களில் வந்து நீர்நிலைகளில் ஆறு, குளம் இந்த மாதிரி இடங்களில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு காப்பு அரிசின்னு அந்த ஒரு பிரசாதம் செஞ்சு எல்லாருமே வந்து மஞ்சள் கயிறு திரித்து சாமிக்கிட்ட வச்சு மாங்கல்ய கயிறு புதுசாக மாற்றிப்பாங்க. அதே மாதிரி நம்ம பழைய கயிறை கூட மாற்றிக்கணுன்னாலும் மாற்றிப்பாங்க. அதே போல் போட்டிருக்க மாங்கல்ய செயின் அப்படியே கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு மஞ்சள் தண்ணியில் அதையே சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதே போல் இன்றைக்கி ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் தொடங்கணும், முக்கியமாக வந்து விவசாயம், அதுக்கு வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, இன்றைக்கி விதைக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கி எங்கள் வீட்டில், நான் சென்னையில் இருக்கேன். என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அப்போ நம்ம வந்து வீட்டில் இங்கே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆற்றுக்கிட்ட எல்லாம் போய் செய்ய முடியாது. அதனால் ஒன்று கிச்சனில் சிங்க்கு கிட்டே செஞ்சுக்கலாம். நமக்கு தண்ணி எங்கே வருதோ அது காவிரி நதியாக கங்கை தீர்த்தமாக நினச்சிக்கிட்டு நம்ம அப்படியே அங்கேயே நின்று அங்கேயே சாமி கும்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மேலே மாடியில் மோட்டார்கிட்ட டேங்க் இருக்குது, அந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி கோலமாவு ரெடி பண்ணிக்கிட்டேன் காலையிலே கோலம் போடுறதுக்காக. இங்கேயும் நம்ம எங்கே பூஜை பண்ண போகிறோமோ மொட்டை மாடியில் வந்து மோட்டார்கிட்டேயும் கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா மாக்கோலம் போடணுன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் போட முடியாது. அதனால் நம்ம க்ளீன் பண்ணி அதை காய விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கோலம் போட முடியும். சரின்னு அதுக்கெல்லாம் டைம் செட் ஆகிற மாதிரி எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணி தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா இந்த கோலம் போட்டுட்டேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஆடிப்பெருக்கு எங்கள் ஊரில், அதாவது என்னோடய அம்மா வீட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா கிட்ட வந்து ஆறு இல்லை, பக்கத்தில் ஆறு இருக்குது. அங்கே நாங்கள் அது கொஞ்சம் தூரங்கிறதால அங்கே போகிறதில்ல. பக்கத்தில் வந்து வஜ்ரக்குளம் அப்படின்னு, அதாவது வற்றாத குளம் அதுக்கு பேர். எப்பயுமே அதில் தண்ணி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக அந்த குளத்துல வந்து தண்ணி இருக்கும். அங்கே வந்து கோவில், அது ரொம்ப பழங்கால கோவில். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா படிக்கட்டுங்க இறங்கி உள்ளே போயிட்டு அது என்ன ஃபங்க்ஷன்னு அந்த அப்போதைக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி. ஆனால் இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களானதும் இதுக்காக இது வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தெரியுது. அப்போ என்னமோ நம்மளை கோயில் கூட்டு போகிறாங்க, மஞ்சள் கயிறு கையில் கட்டி விடுவாங்க, பிள்ளைங்களுக்கு கையிலையும் கட்டி விடுவாங்க, கழுத்துலையும் கட்டி விடுவாங்க. அங்கே பார்த்திங்கன்னா இந்த காப்பு அரிசிங்கிறது பச்சை அரிசி ஊற வச்சு க்ளீன் பண்ணி கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். அதோடைய ஈரமாக இருக்கும்போதே அதை கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு வெல்லம் நுணுக்கி போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், எள், இதுதான் காப்பு அரிசின்னு சொல்கிறது. இது வந்து கிராமங்களில் பார்த்திங்கன்னா, இங்கே மற்ற ஊருங்களில் எனக்கு தெரியல, பட் then மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா காது குத்துக்கு கூட இது ஒரு சின்ன பேக்கெட் பண்ணியோ இல்லை ஒரு கையிலையாவது இப்படி அள்ளி கொடுப்பாங்க. இதுதான் முக்கியமான பிரசாதமாக இருக்கும். இதுக்கு பேர் காப்பு அரிசி. ஆடிப்பெருக்குக்கு கண்டிப்பாக இது இருக்கும்.
நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்போ, இப்போ இருக்க குழந்தைங்கள்ட்ட இதை பிரசாதம்னு கொடுத்தா கூட அரிசியாக இருக்கும்போது சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இந்த பிரசாதமே பெருசு, நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இதே வந்து இந்த காது குத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதை காய விட்டு அந்த வெல்லத்தோடெல்லாம் சேர்ந்து ஒட்டி இருக்கும். யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் அந்த வஜ்ரக்குளம்னு சொன்னேன் இல்லைங்களா, நாங்கள் போகிற இடத்துல அந்த கோயிலில் போய் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு படிக்கட்டில் நின்றுட்டு காசெல்லாம் அந்த குளத்துக்குள்ளே போடுவாங்க. அந்த குளத்துக்குள்ளேருந்து அது ரொம்பவே ஆழமாக இருக்கும். அதுலேருந்து அந்த காசை எடுக்கிறதுக்கும் அந்த காசு தேவைப்படுறவங்க எடுப்பாங்க இல்லைங்களா, அதுக்கும் கூட்டம் இருக்கும். அப்போல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியுது, தெரிஞ்சு நம்ம ஆனால் இப்போ நமக்கு தெரியும் போது நம்ம ஊரில் இல்லை. ஸோ இங்கே வந்து மோட்டர்கிட்ட கும்பலாம். இன்றைக்கி நான் ஆக்சுவலாக அஷ்டலக்ஷ்மி கோவில்கிட்ட கூட கடல்கிட்ட போய் கும்பிட்டுட்டு வரலான்னு நினச்சேன். எனக்கு ஈஸியாக கோல்ட் ஆகுது, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ ஏர்லி மார்னிங் இது வரும்போது நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் ப்ராக்டிக்கலாக கிளம்பி ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகணும், குழந்தைக்கும் இன்றைக்கி ஓப்பன் டே. ஸோ இந்த வேலையெல்லாம் இருக்கும்போது நம்ம போக முடியாது. அது மட்டும் இல்லை, ஆடி பெருக்கு அன்னைக்கு மாங்கல்ய கயிறு மாற்றுறது வச்சு சாமி கும்பிட்றது அந்த நேரத்தில் நல்லபடியாக ஏர்லி மார்னிங் இல்லை மார்னிங் டைமில் இல்லை மத்தியானத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு முற்பகல்லையே செஞ்சிட்டா நல்லது. ஈவினிங்கில் அது செய்யக்கூடாது. ஸோ அதனால் இந்த டைமிங்லாம் யோசித்து பார்த்து போகலை. நான் லாஸ்ட் டைம் லாஸ்ட் இயர்லெல்லாம் பண்ண வீடியோஸ் கூட லிங்க் இருந்து நேற்று ஒரு ஷார்ட்ஸோட பின் பண்ணியிருந்தேன். ரிலேட்டட் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் அந்த வீட்டில் இருந்தப்போ பண்ணது. அங்கே வீட்டில் பெரியவங்கள்லாம் இருப்பாங்க. இங்கே வந்து நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நான் மட்டும், கீழே ஒருத்தவங்க இருக்காங்க. இங்கே இன்னும் 2-3 பேர்லாம் அவங்க அவ்வளோவா அவைலபிள் இல்லை. ஸோ அதனால் நானும் இங்கே ஒரு அக்கா ஒருத்தவங்க, அவங்க மட்டும்தான். நான் இதை அரேஞ்ச் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு நாங்கள் 2 பேருமே கயிறு மாற்றி கட்டிக்கிட்டோம். அதே போல் அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் பீட்டு, மஞ்சள் குங்குமம், இது மாங்கல்ய பொருட்கள்லாம் வச்சு நம்மளால் முடிஞ்சது ஒரு 5 ருபீஸ் காயின் இல்லை 10 ருபீஸ் அது ஒரு தட்சணை வச்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. அது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். அதாவது இந்த கோலம் போடும்போதே வீடியோ எடுத்தேன், கேமராவே கீழே விழுந்துருச்சு. சாதாரணமாக எங்கள் வீட்டுக்குள்ளேயே செம்ம காற்று, மாடியில் சூப்பர் காற்று, அதாவது ட்ரைபாடே கீழே விழுகிற அளவுக்கு சரியான காற்று. அதே மாதிரி குத்து விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு ஏற்ற முடியல. நான் இங்கே துளசி மாடம் கிட்டே இந்த விளக்கு வச்சுருப்பேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு ஏற்றி சூடம்லாம் ரொம்ப அதிகமாக வச்சு தான் ஏற்றி காமிச்சு சாமி கும்பிட்டோம். காற்று அப்படி அடித்தது. இங்கே கலசத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதே ஒரு சொம்பில் வச்சுட்டு மா இலையெல்லாம் போட்டு காப்பு அரிசி வச்சு நோன்பு அந்த கயிறு மஞ்சள் கயிறு திரித்து மாற்றி கட்டிக்கிட்டு நல்லபடியாக இது பண்ணியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து இன்றைக்கி ஆடி பெருக்குங்கிறதால இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த விநாயகர் படம் மேலே இருக்கிறது எங்களோட ஊரில் இருக்க விநாயகர். அவரை இங்கே வைக்க முடியல, கீழே படம்லாம் அது பெரிய ஃபோட்டோ, அதனால் அவரை மேலே வச்சுட்டேன்.
அதே போல் இன்றைக்கி நாளும் நல்ல நாளாக இருக்குன்னு குபேர பானையை நான் இங்கே செட் பண்ண முடியாமலே இடம் சின்னதாக இருக்கா பூஜை அறை, அதனால் வைக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதையும் இன்றைக்கி எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன், நாள் நல்லா இருக்குன்னு. ஸோ விநாயகரையும் இன்றைக்கி காலையில் எடுத்து வச்சு இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பூ வந்து இங்கே ஃபுல்லாக நம்ம செடியில் மல்லிப்பூ செடியிலேருந்து மல்லிப்பூக்கள் மட்டுமே இன்றைக்கி எல்லா சாமிக்கும் வச்சேன். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த இருவாச்சி பூ பார்த்திங்கன்னா ஒத்தையாக பெருசு பெருசாக இருக்கும். அது எல்லாமே சாமிக்கிட்ட ஒவ்வொரு பூவும் வச்சுட்டு அதுக்கப்புறம் மொட்டு இருந்ததையும் பறித்து வச்சுக்கிட்டேன். ஆனால் இது மொட்டாக இருந்தது 2 நாளாக இப்போ சேர்த்து வச்சுக்கிட்டேன். மலர்ந்த நம்ம மொட்டு பறிக்கும்போது ஒரு சில பூக்களை மறந்துடுவோம், மொட்டுங்களை மறந்துடுவோம்ல, அது மறுநாள் மலர்ந்துருந்து இந்த அளவுக்கே இந்த 2 நாள் பூவே இன்றைக்கி நல்லபடியாக சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே போதுமானதாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. முழுக்க முழுக்க இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு நம்ம வீட்டு செடியில் இருந்த மல்லிப்பூ தான். அந்த மொட்டாக இருந்ததெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டேன். இப்போது நம்ம சாமிக்கு விளக்குக்கு வச்சுட்டு விநாயகர் மஞ்சள் பிடிச்சி விநாயகர் வச்சு சாமி கும்பிட்டோம், அங்கே பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த நம்ம ஒரு அக்காவை அழைச்சிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கும் வச்சு கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி நான் ஆடிப்பெருக்கு. ஆனால் இன்றைக்கி நான் வந்து வெளியில் பூ வந்து வாங்கலை. ஏன்னா நம்ம செடியில் இந்த பூவை வச்சே சாமி கும்பிட்டேன். அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் அது மட்டும் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி நான் ரொம்பவே நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டேன். காலையில் 7:30லேருந்து 8:30க்குள்ளார சாமி கும்பிட்டுட்டேன். மொட்டை மாடியில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சு அந்த சொம்பில் மஞ்சள் அப்புறம் வாசனை திரவியங்கள்லாம் ஊற்றிட்டு மாங்கொத்து வச்சுட்டு அப்புறம் தேங்காய் உடச்சி விநாயகரை பிடிச்சி தேங்காய் உடச்சி நல்லபடியாக இந்த நோன்பு கயிறு மஞ்சள் கயிறும் திரித்து வச்சுட்டு அது நல்லபடியாகவே சாமி கும்பிட்டாச்சு. காப்பு அரிசி பிரசாதமாக வச்சு.
காப்பரிசி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது பச்சரிசி ஊற வச்சு எள், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் அது மட்டும் சொன்னேன். ஆனால் தேங்காவும் சின்ன சின்னதாக பொடி பொடியாக பல் பல்லாக நறுக்கி போடணும். அதை மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. அதுக்கு தான் இப்போது ஃபைனலாக சொல்லும்போது சொல்லிடலான்னு. இப்போ இந்த சாமி கும்பிட்டுட்டேன் இல்லைங்களா, இங்கே மாடியில் வச்சுட்டு அதில் மஞ்சள் பிள்ளையாரை வந்து மோட்ரு தண்ணியை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டு தண்ணி ஓடும்போதே அதையும் அப்படியே கரைச்சி வெத்தலையோடு வச்சு விட்டுருவோம். ஆற்றுல பார்த்திங்கன்னா மண்ணுலேயும் பிள்ளையார் பிடிப்பாங்க, மஞ்சள்லையும் தண்ணி பிள்ளையார் பிடிச்சிக்கலாம், அது நம்ம விருப்பம். மணலை எடுத்து விநாயகர் நம்ம எதில் பிடிச்சி வச்சு விநாயகர்னாலும் விநாயகர் தான். சாணத்தில் பிடிச்சி வைப்போம். அதே போல் மண் ஆற்றுல இப்போ பண்ணும்போது பெரிய கோவில்கிட்டெல்லாம் தஞ்சாவூரில் காவிரி ஆற்றுங்கள்ல மற்ற எல்லா இடங்கள்லையுமே கரைகளில் பண்ணுறப்போ மணல்லையே கூட பிடிச்சி விநாயகர் வைப்பாங்க. நான் இங்கே வந்து மஞ்சளில் விநாயகர் பிடிச்சிருக்கேன். ஆனால் மஞ்சள்லையும் பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அப்படியே ஆற்றுல கரைச்சி விட்ருவாங்க அவரை. அதே போல் நான் இங்கே வந்து மோட்ரு தண்ணியை திறந்து விட்டுட்டு அப்படியே மஞ்சள்லையும் மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வச்சிருந்த விநாயகரை வெற்றிலையோட பூவோட நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நல்ல நேரத்தில் அவங்களையும் கரைச்சி விட்டுட்டு நல்லபடியாக பூஜையை முடிச்சுக்கிட்டேன். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக இந்த பூஜையை நல்லபடியாக செஞ்சுட்டேன். இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். நன்றி.